வாழ்க வளமுடன் உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தமிழ் அன்பர்களுக்கு திவேந்தினேஷன் அன்பான வணக்கங்கள் சரி டிசம்பர் மாதம் பார்க்க போகிறோம் சூப்பர் மாதம் இந்த வருஷத்தோட கடைசி மாதம் ஏன் சூப்பர்னு சொன்னால் குரு வக்ர பயிற்சி நடக்குது முழு சுப கிரகம் இன்னொன்று இந்த மாதம்தான் கார்த்திகை தீபம் இருக்குது மார்கழி இருக்குது என்ன சொல்கிறது கிறிஸ்மஸ் இருக்குது நியூ இயர் வருது ஸோ இது வந்து ஒரு செலப்ரேஷன் மாதம் நல்லதாகவும் இது அமைஞ்சிருக்கு ஸோ என்னென்னலாம் நல்லது எதுதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதை ஃபுல்லா நம்ம இப்ப பார்க்க போறோம் மேஷத்துல இருந்து மீன வரைக்கும் ஃபுல்லா ஒவ்வொன்றா பாருங்கள் இயற்கையிலேயே ராஜா தைரியமானவங்க அவங்க தான் சிம்மம் ஸோ இந்த சிம்மத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்த்துக்கலாம் சரிங்களா சிம்மம் எவ்வளோ அடித்தாலும் நம்ம நெஞ்சு நிமித்திட்டு நிற்போம் அதுதான் சிம்மம் இந்த வருஷம்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது இருந்தாலும் இப்போ இந்த குருலாம் நிறைய வீடு மாறுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய நல்ல விஷயம்லாம் நடக்குது சரிங்களா இப்போ என்னென்னலாம் நல்ல விஷயம் எது இதெல்லாம் ஜாகிரதையாக இருக்கணுன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம் ஓவராலாகவே நம்ம வந்து இப்போ கடந்த மாதங்களாகவே நம்ம சொல்லிட்டு வருது என்னென்னா சிம்மத்தில் வந்து சனி பகவானும் பார்க்குறாரு கேதுவும் இருக்கிறதுனால அந்த மனக்குழப்பங்கள்லாம் நிறைய இருந்திருக்கும் நிறைய டஃப்பான டிசிஷன்ஸ் இருந்திருக்கும் சரிங்களா அதுக்கு நம்ம நிறைய பரிகாரங்கள் ஒவ்வொரு மாதமும் நம்ம ராசிபலனில் சொல்கிறோம் இதுலேயும் சொல்லுவோம் நீங்கள் ஃபுல்லாக கவனிச்சுட்டு வாங்க ஃபஸ்ட்டு மெயினாக இருக்க வேண்டியது நீங்கள் அமைதியாக இருந்து யோசித்தாலே ஜெயிச்சிடலாம் ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால அவர் வந்து மைண்டில் தான் கையை வைப்பார் மனக்குழப்பங்களை தான் கொடுப்பார் அதை ஸ்டெடியாக இருந்து என்ன பேசுன்றதை கவனித்து பேசுனீங்கன்னா நீங்கள் வின்னர் இது ஒன்று செகண்ட்டு தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்ருக்கார் அப்போது பண விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் செலவுகள் அதிகமாக வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஃபேமிலியில் லைட்டாக சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கே தெரியும் லாஸ்ட்டு ஒரு வருஷமாக எப்படி போயிட்டுருக்குன்னு நிறைய டிஸ்டர்பன்ஸ்கள் வந்துட்ருக்கோம் ஓகே இது வருது இது எப்படி நான் சரி பண்ண போகிறேன்றத நம்ம பார்க்கணும் அதுக்கான ரெமடிஸ் எல்லாமே சொல்லுவோம் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வாங்க என்ன ஒரு நல்ல விஷயம்னா மூணாம் வீடு காம்படிஷன் இதுலலாம் நீங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது ஏதோ நான் ஒரு ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறேன் சார் ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறேன் சிம்ம ராசிக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்லாம் கவர்மெண்ட் ஜாபோ கவர்மெண்ட் சம்மந்தமான ப்ராஜெக்ட்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அதுக்கெலாம் ட்ரை பண்ணுறேன் சார் நான் ஒரு டெண்டருக்கு ட்ரை இருக்கேன் சார் கவர்மெண்ட் டெண்டர் ஒன்று இந்த மாதிரிலாம் விஷயங்கள் மேன் நிறைய பேர் இருப்பீங்க இந்த காம்படிஷனில் போகிறவங்களுக்குலாம் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது ஸோ காம்படிஷன் இங்கே தாராளமாக இறங்கி செய்யலாம் சரிங்களா இது ஒன்று அடுத்து நாலாம் வீடு இந்த வண்டி வாகனம்லாம் ஒரு சின்ன சின்ன மக்கர் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு ஏதாவது ரிப்பேர் ஆகுறதோ எங்கேயாவது போய் இடிக்கிறதோ இல்லை தொடர்ந்து செலவு வைக்கிறதோ இதெல்லாம் வந்திருக்கும் வீட்டில் எதுனா மெயின்டெனன்ஸ் செலவு வந்திருக்கும் வண்டியில் நிறைய செலவு வந்திருக்கும் அம்மா கிட்ட அம்மா ஸ்தானத்தில் இருக்க கிட்ட நம்ம டக்கு டக்குன்னு சம்மந்தமே இல்லாமல் வாக்குவாதம் பண்ணியிருப்போம் இதெல்லாம் ஏன் வந்தது எதுக்கு வந்ததுன்னு தெரியாது அது எல்லாமே இப்போ ரெடியூஸ் ஆகுங்க டிசம்பர் பதினேழுக்கு அப்புறம்லாம் சூரியன் செவ்வாய் வந்து வேறு வீட்டுக்கு மூவ் ஆகுறாரு ஸோ அது வந்து அப்படியே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் பிரச்சனை இந்த செலவுகள் நிறைய பண்ணியிருப்பீங்க வண்டிக்கு வீடு மெயின்டெனன்ஸ்லாம் அதெல்லாம் கம்மியாகிற வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது எதில் ஜாகிரதையாக இருக்கணுன்னா உங்கள் கோவத்தை பசங்க மேலே காட்டியிருப்பீங்க வெளியே இருக்கிற டென்ஷன் ஆஃபீஸ் டென்ஷன் வீட்டில் இருக்க டென்ஷன் எல்லாத்தையும் குழந்தைங்க மேலே காட்டியிருப்பீங்க அது அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க குழந்தைங்க தப்பு இல்லை நம்ம கிரகநிலை சரியில்லை அதனால் அந்த கோபம் வருது திருப்பியும் சொல்கிறது அமைதியாக உக்காந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள் மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது உங்களுக்கு சரியா அதுவும் இப்போ வந்து கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் இதெல்லாம் வரும்போது உங்கள் சிம்மராசிக்கெலாம் ஒன்றும் மனசு வந்து ரொம்ப அழகாகும் நீங்கள் வந்து எவ்வளவு மெடிடேஷன் எவ்வளோக்கு எவ்வளவு கோவிலுக்கு போகிறீங்களோ முக்கியமாக குலதெய்வம் கோவில் குலதெய்வம் கோவிலுக்கு போகிறீங்களோ சிவபெருமான் சத்யநாராயணர் வழிபாடு இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்டெபிலைஸ் ஆகுங்க சரியா இன்னொரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்து இந்த எதிரிகள் தொல்லை எல்லாம் கம்மியாகும் உடம்புல வந்து கொஞ்சம் நோய் நொடிகள் இருந்தாலும் சின்ன சின்ன ட்ரபுள்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கோங்க ஆக்சுவலாக எல்லா விஷயத்துலேயும் நம்மளுக்கு நிறைய ட்ரபுள்ஸ் வந்திருக்கோம் இந்த நோய் நொடிகள் விஷயமா இருக்கிற ட்ரபுள்ஸ் எல்லாமே கொஞ்சம் குறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது சரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து நிறைய சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அது எல்லாமே கொஞ்சம் சரியாகும் சரியாகிறதுக்கு அது ஏன்னா இப்போ குரு பகவான் அதனால எல்லாம் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது கடன் விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க ஏன்னா நம்ம ஆரம்பத்திலேருந்தே சொல்கிறது அந்த பணம் பணம்ன்ற விஷயத்த ரொம்ப ஜாகிரதையாக இருங்க வர பணம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும் கடன் நீங்கள் கொடுத்தாலும் சரி இல்லை கடன் நீங்கள் வாங்கினாலும் சரி ஜாகிரதையாக வாங்க ஏன்னா இப்போ வந்து இப்போ இந்த நியூ இயர் டைமுக்கு கிறிஸ்மஸ் டைமுக்கு நிறைய இடத்துல லோன் கொடுப்பாங்க லோன் ஆஃபர் லோன் ஆஃபர்னு கொடுத்துட்ருப்பாங்க ஜாகிரதையாக இது எனக்கு தேவையான்றத பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டான செலவு இருந்தால் மட்டும் எடுங்க இல்லைன்னா எடுக்காது எனக்கு எடுத்துகிட்டே பிறகு டக்குனு செலவு இன்னொன்று எல்லாத்தையுமே டாக்குமெண்டேஷனை வைங்க நீங்கள் கடன் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி ஏதோ ஒரு ஜிபேவாவது ஒரு டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன் தான் நீங்கள் தப்பிச்சுப்பீங்க அது வந்து ஒரு ரொம்ப நல்லது குருமார்களை போய் பாருங்க உங்க குருமார்கள் அதாவது இப்போ இப்போ ஒரு ஜோதிடர் இல்லை தாடி வச்சா ஒரு சாமியார் மட்டும் குருமார்கள் கிடையாது உங்களுக்கு நல்லது சொல்கிற எல்லாருமே குருமார்கள் உங்கள் மேனேஜர் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு நல்லது சொல்கிறாருன்னா அவங்களும் ஒரு குருமார்கள்தான் உங்கள் ஃப்ரெண்டு கூட இருக்க ஃப்ரெண்டு எப்போவுமே உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயமே நல்லா உங்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டே போயிருக்கானே அவனும் ஒரு குருமார்க் தான் ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் வாத்தியார் மேனேஜர்ஸ் இந்த வருஷத்தில் உங்களுக்கு யார் யாரெலாம் ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே போய் ஒரு தேங்க்யூ சொல்லுங்கள் அடுத்து யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ண போகிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் போயிட்டு ஒரு தேங்க்யூ சொல்லுங்கள் நேரில் சொன்னீங்கன்னா ஒன்றும் சூப்பர் இல்லைனா ஒரு வீடியோ காலாவது பண்ணி பேசுங்க ரொம்ப நல்லது சரி வேலை ஆஃபீஸ்லேயும் ஆஃபீஸ் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலலாம் சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் இருக்கும் அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம் குலதெய்வம் கோவில் நீங்கள் போகிறது வந்து ரொம்ப நல்லது சிவன் வழிபாடு சத்யநாராயணா வழிபாடு ரொம்ப நல்லது ஒரு சாமி எனக்கு சொல்லுங்கள் சார் எனக்கு இவரை பிடிச்ச எனக்கு எல்லாம் சரியானனால் லக்ஷ்மி நரசிம்மர் இப்போ உங்கள் சுச்சுவேஷனுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போய் வேண்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் பண்ணீங்கன்னா இல்லை ப்ராஃபிட்லாம் கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்குது இருக்கும்போது எடுத்துருங்க வெளியே எடுத்துறது நல்லது ஆனால் உங்களுக்கு சுப செலவில் போட்டால் தான் நல்லது ஏன்னா எடுத்துட்டிங்கன்னா செலவாகிடும் உங்களுக்கு சுப செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த சுப செலவில் போட்டுட்டிங்கன்னா உங்கள் பணம் வந்து ஒரு சேஃபாகும் சரிங்களா ஸோ நீங்கள் ஜாகிரத்தியாக இருக்க வேண்டியது பணம் விஷயம் குடும்பத்தில் இருக்க சந்தோஷத்தில் ஜாகிரத்தையாக இருக்கணும் நீங்கள் இறங்கி ஜெயிக்க போகிறது வேலை சம்மந்தமாக பிஸ்னஸ் சம்மந்தமாதான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு வந்து நிறைய கற்றுன்னு இருந்திருப்பீங்க அடுத்த வருஷம்லாம் உங்களுக்கு நல்லா உங்களை ஏற்றி விடுறதுக்கு ஒரு நல்ல விஷயத்தில் உங்களை ஏனி மாதிரி ஏற்றி விடுறதுக்கு நிறைய விஷயம் வரப்போகுது சரிங்களா ஸோ நம்ம சொன்னதான் இந்த தெய்வ வழிபாடுகளை கரெக்டாக நம்ம சொன்ன நேரத்தில் வழிபாடுங்க உங்களுக்கு வந்து நிறைய நல்லது நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம நிறைய ராச வளங்கள் சொல்லிட்டோம் ஸோ இந்த வருஷத்தில் வந்து குரு பயிற்சி பார்த்தோம் சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி சுக்கர பயிற்சி குரு பயிற்சியில் குரு அதிசாரம் குரு வக்ரம் அதனால் எல்லா மேஜர் பிளானட்ஸோட ஷிஃப்டையும் நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தோம் நிறைய நல்லதுகள் நடந்தது நிறைய படிப்பினையும் கிடச்சிது க இது கெட்டதுன்னு எதுவும் இல்லை இது வந்து படிப்பினை ஸோ இதில் தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம் இப்போ அடுத்த வருஷமும் நிறைய நிறைய பயிற்சிகள் இருக்குது சரிங்களா குரு பயிற்சியே நிறைய வரும் குரு பயிற்சி வரும் ஸோ நம்ம இப்போ கற்றுக்கினது எல்லாமே இந்த வருஷத்தோட கடைசிங்க இது என்னென்ன நடந்தது நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம் எது இதெல்லாம் கரெக்டாக பண்ணணும் எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணலை எது இதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணணும் ஸோ ஒரு ஒரு புக்கு எடுத்துக்காங்க ஒரு புக்கை எடுத்துகிட்டு என்னென்ன பண்ணணும்னு எழுதுங்க இதில் நம்ம வந்து இந்த தன ஆகர்ஷண பயிற்சி நம்ம இதிலே நம்ம சேனலில் சீக்கிரம் சொல்லுவோம் தன ஆகர்ஷண பயிற்சின்லாம் சொல்லுவோம் இதில் வந்து என்னன்னா எந்த பேப்பரில் எந்த கலர் பெனில் எழுதணுன்ற ஏன்னா மூளைக்கு வந்து சில கலர்கள் வந்து இது வந்து சயின்ஸ் மூளைக்கு சில கலர்கள் வந்து டக்குன்னு பிடிக்கும் அந்த அந்த இம்ப்ரெஷன் சொல்லுவோம் அந்த கலர் ஓகே இது இந்த என்னோட நியூ இயர் கிஃப்டாக வச்சுக்கோங்க அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான என்னுடைய கிஃப்ட் பார்க்குற எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் பேப்பரில் செகப்பு பெண்டை எழுதுங்க உங்களுக்கு என்ன வேணுன்றதை ப்ரெசன்டென்ஸில் எழுதுங்க எனக்கு இது வேணும் இது எனக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு ப்ரெசன்டென்ஸில் எழுத எழுத நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியான சான்சஸ் இருக்குது இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இதை பற்றி ஒன்றும் கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன் ஸோ இந்த வருஷங்கள் நம்மளுக்கு நிறைய மாறுதல்கள் நடந்தது அது எல்லாத்தையும் எழுதி வச்சு அடுத்த வருஷத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ண போகிறத்துக்கு இப்போவே ரெடி ஆகிடுங்க அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது இந்த வந்துருச்சது ஒன்று ஒரு முப்பது நாள் அடுத்த வருஷம் வந்துடும் சரிங்களா அதுதான் பண்டிகை இதெல்லாம் எப்படி போகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது அதெல்லாம் எழுதி வச்சுட்டு அடுத்து என்னென்ன சாதிக்கணுன்றதை லிஸ்ட்டு போட்டுருங்க உங்களுக்கு சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம ஒரு அஸ்ட்ராலஜி போட்டுருவோம் எந்தெந்த மாதம் என்னென்ன நடக்கும்னு நீங்கள் எழுதி வச்சுட்டு இ இது இது எனக்கு வேணும் இந்தெந்த மாதத்தில் எனக்கு வேணும் இந்தந்த மாதத்தில் நிலை இப்படி இருக்குது இதை பிரகாரம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன் நிறைய நிறைய பெரிய ஆளுகள் இன்னைக்கு இன்னி இன்னைக்கு மட்டும் இந்த ஜாதகம் இல்லைங்க நீங்கள் ராஜா காலத்துலேயும் போனாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு லிஸ்ட்டு போட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க நீங்கள் ரா நீங்கள் ராஜாவுடைய ஒரு அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துலேயும் ஒரு ஜோதிடர் இருப்பார் ஒரு ராஜகுரு இருப்பாங்க அதை லிஸ்ட்டு போட்டு ஷெடியூல் பண்ணி வரவன் தான் ஜெயிக்கிற ராஜா இப்போ நீங்கள் ராஜாவாகவோ ராணியாவோ நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த ஷெட்யூல் போட்டு எழுதணும் ஏன்னா நான் எழுதுனா நான் ரொம்ப வருஷமாக எழுதுனேன் ஷெட்யூல் போட்டு எழுதுகிறத எல்லாருமே ஜெயிப்பீங்க சரிங்களா ஸோ ஒன்று உங்களுக்கு தகவல்கள் வேணும் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள் உங்களுக்கு ஒன்றும் அதிகமாக தகவல் தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு நிறைய கற்றுக்கிட்டோம் எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லுங்கள் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருது அதையும் தெய்வத்தோட அருளால் எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்க வாழ்க வளமுடன்